செல்லக்குட்டீஸ் எல்லாருக்கும் சிறப்பான இரவு வணக்கம். இந்த தூங்க போகிற நேரத்தில் நாளைக்கான விடுமுறை குட் நியூஸை தான் நீங்கள் பார்த்துட்டு தூங்க போகிறீங்க. என்னென்ன மாவட்டங்களில் கனமழை வெளுத்து வாங்க போகிறது, இரவின் பொழுது என்னென்ன மாவட்டங்களில் அதிதீவிர கனமழை, இதனால் என்னென்ன மாவட்டங்கள் நாளை விடுமுறை விட போகிறார்கள் என்பதனை பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கனை ஆல்ல செட் பண்ணி வச்சுக்கோப்பா. அப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தற்பொழுது தமிழகத்தில் தொடர்ந்து மாலையிலிருந்து தீவிரமான கனமழை பொழிது கொண்டிருக்கிறது. இதன் தொடர்ச்சியாக இன்று வந்து பார்த்திங்கன்னா இரவின் பொழுது எங்கெங்கெல்லாம் வந்து மழை இருக்கின்று கேட்டால் எட்டு மாவட்டங்களில் கனமழை இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. இதன் தொடர்ச்சியாக வங்கக்கடலில் உருவாகியிருக்கும் காற்றழுத்த தாழ்வு நிலை காரணமாக எட்டு மாவட்டங்களில் இரவு மழை இருக்கும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது வானிலை ஆய்வு மையம். மேலும் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் ஆகிய மாவட்டங்களிலும் ஒரு சில இடங்களில் லேசான மழையும் ஒரு சில இடங்களில் அதிக கனமழையும் பெய்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக வானிலை ஆய்வு கூறியுள்ளது. அதேபோல் விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, நாகை, புதுச்சேரி, காரைக்காலிலும் அதனையொற்றி ராணிப்பேட்டை, வேலூர், திருப்பத்தூர், திருவண்ணாமலை இந்த மாவட்டங்களிலும் ஒரு சில இடங்களில் லேசான மழையும் ஒரு சில இடங்களில் தூறல் மழையும் பொழிவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்கிறது. இதன் தொடர்ச்சியாக தற்பொழுது கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா இருபதற்கும் மேற்பட்ட மாவட்டங்களில் மழை பொழிவு இருக்கிறது. அதனால் கண்டிப்பாக வந்து நாளைக்கு இப்போ சொன்ன மாவட்டங்கள்லாம் நாளை விடுமுறை என்பது வருவதற்கான வாய்ப்புகள் என்பது அதிகப்படியாக இருக்கிறது. ஏனென்றால் தீவிர கனமழை என்பது தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. இரவு மழை தான் வந்து அதிகமாக வந்து தற்பொழுதை பொறுத்த வரைக்கும் இந்த காற்றழுத்த தாழ்வுநிலை பொழிந்து கொண்டிருக்கிறது. இந்த இரவு மழை அப்படியே தொடர்ந்து அதிகாலை வரை பொழிஞ்சிச்சுன்னா இந்த மாவட்டங்கள்லாம் விடுமுறை என்பது வருவதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அந்தந்த மாவட்ட ஆட்சியர்கள் காலைக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா அந்த மாவட்டத்தின் பெய்து கொண்டிருக்கும் கனமழையின் தாக்கத்தை பொறுத்து விடுமுறையும் வந்து அறிவிப்பார்கள். ஸோ அதனால் கண்டிப்பாக வந்து இந்த மாவட்டங்கள் விடுமுறை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. மேலும் வீடியோ பார்த்துருக்க நீங்கள் உங்களுடைய மாவட்டங்களில் கனமழையின் தாக்கம் இருக்கிறதா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் மூலமாக சொல்லுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸுக்காக நான் வெயிட் பண்ணுறேன். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசானா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கனை ஆல்ல செட் பண்ணி வச்சுக்கோ. Thank you for வாட்சிங் this video.